எல்லாருக்கும் வணக்கம். மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வேணால் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதையும் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். நீங்கள் மேஷம் லக்னம் மேஷம் ராசி ரெண்டுமே உங்களுக்கு மேஷம்தான். ஜாதகமும் நல்லபடியாக தான் இருக்குது. நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான அமைப்பு இருக்கவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதமாகவே அமையுங்க. இது உங்களுக்கான ஒரு மாதம்தான். இதுவே நீங்கள் மேஷம் லக்னம் மேஷம் ராசி ரெண்டுமே மேஷமாக இருந்து ஜாதகம் பலவீனமாகவோ இல்லை நடக்கக்கூடிய தசாபுத்தி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமலோ இருந்தது அப்படின்னா சின்ன சின்ன கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றது தான் ஏற்படுமே தவிர பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படாது. சரி, என்னென்ன விஷயங்கள் நல்ல விஷயங்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த பிப்ரவரி மாதத்தில் ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா வந்து திருமண விஷயங்கள்ல சொல்லலாம். உங்கள் ஜாதகம்ல இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுத்துரும். அது முதல் திருமணமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் திருமணமாக இருந்தாலும் சரி. அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சொல்லலாம். நல்ல மெமரி பவர் கிடைக்கும். முன்ன இருந்ததை விட இப்போ நல்லா வந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்களோட வேலை தொழில் விஷயமாகவோ இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, இந்த வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான விஷயங்களும் வந்து உங்களுக்கு ஃபேவராகவே அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் நல்லபடியாக தான் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த வெளிநாடுகள் மூலமாகவோ வெளி மாநிலங்கள் மூலமாகவோ வெளியூர் மூலமாகவோ நீங்கள் ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு நல்ல விதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுங்க.
வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். சில பேர் கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. உங்களுக்கும் சேம் தான். உங்களோட ஜாதகம்ல கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக சில பேருக்கெல்லாம் நீங்கள் விரும்பக்கூடிய அந்த கவர்மெண்ட் வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்களும் சில பேருக்கெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்து பிரச்சனை ஏதாவது இருந்து வந்தது அப்படின்னா அந்த சொத்து பிரச்சனைகள் எல்லாம் சில பேருக்கு நல்ல விதமாக முடியக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சொத்து பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். சில பேருக்கு சொந்தமாக தொழில் தொடங்குறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ப்ரொமோஷன், பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ஏற்கனவே வேலை பார்த்த கம்பெனியில் பழைய கம்பெனியில் சேலரி பெண்டிங் இருக்குது, இல்லைன்னா அவங்க உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இன்னும் கொடுக்காம இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். உங்களோட ஜாதகம்ல காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்தியம் மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு புதுசாக காதல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தசாம்புத்தி சப்போர்ட் பண்ணாமலோ இல்லை ஜாதகம் பலவீனமாகவோ இருந்தது அப்படின்னா உங்களோட அந்த பிஸ்னஸ் பார்ட்னரோட சின்ன சின்ன மன வருத்தங்கள் அப்படின்றது தான் ஏற்படுமே தவிர பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. மற்றபடி எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக தான் அமையும். உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது தான் ஏற்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இந்த அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. அதை தவிர்த்துக்கிட்டிங்கனாலே ஓரளவுக்கு உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். குடும்பத்தில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். குடும்பத்தில் அந்த கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் சின்ன சின்ன மன வருத்தங்கள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்குமே தவிர, மற்றபடி உங்களோட கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், பெற்றோர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், உங்களோட நண்பர்கள் எல்லார்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா சகஜமாக பழக ஆரம்பிச்சிருவீங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி தான் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பேச்சு திறமையை கொடுத்துரும். அதனால் அந்த பிரச்சனைகளையுமே வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து சமாளிச்சுட்டு எதுவும் பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படாத மாதிரி நீங்களே பார்த்துக்குவீங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் மேஷமில் பிறந்திருக்கவங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பண விஷயத்துலங்க. அதாவது பண வரவு அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் தான், எதிர்பார்க்காத பண வரவு. அதே மாதிரி வந்து அதிர்ஷ்டம் மூலமாக பணம் கிடைக்கிறது. இந்த மலேசியா, சிங்கப்பூரில் இருக்கவங்கெல்லாம் ஜாதகம் கொடுத்துட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதாவது இந்த லாட்ரி டிக்கெட்லாம் வாங்கினோம்னா வந்து ப்ரைஸ் கிடைக்குமாங்க அப்படின்னு. இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் தான். ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, நடக்கக்கூடிய தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. இப்போ லாட்ரி டிக்கெட்லாம் வாங்குறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அதுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க. நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா அந்த அதிர்ஷ்டம் மூலமாக வந்து பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அதை நான் இல்லைன்னுலாம் மறுக்கலை. இதுக்காக போயிட்டு வந்து டெய்லி இதையே வந்து ஒரு வேலைன்ற மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காதீங்க, புரியுதுங்களா? எப்போ பார்த்தாலும் லாட்ரி டிக்கெட்டே வாங்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்காதீங்க. உங்களோட ஆசைகளுக்காக வந்து டெய்லி வந்து ஒன்று மட்டும் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களோட செலவுகளோட இதுவும் ஒரு சின்ன செலவு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க, புரியுதுங்களா? ஏன்னா பேராசை பெரும் நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதே மாதிரி தான் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா யாருக்காவது நீங்கள் பணம்லாம் வந்து கொடுத்து உதவி பண்ணியிருக்கீங்க, அவங்க இன்னும் பணத்தை வாங்கிட்டு திரும்ப கொடுக்காம இருக்காங்க அப்படின்னா வந்து அந்த மாதிரியான உங்களுக்கு வர வேண்டிய அந்த பணம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து அது பணமாக இருக்கட்டும் பொருளாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சில பேருக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். பண வரவு தான் வந்து நல்லபடியாக தானே இருக்குது அப்படின்ட்டு உங்கள் பாட்டுக்கு செலவுகளை வந்து ரொம்ப அதிகமாக கொண்டு போயிடாதீங்க. ஏன்னா செலவு அப்படின்றது உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். அதுவும் இந்த எதிர்பார்க்காத செலவுன்னெலாம் சொல்கிறேன் பாருங்கள், வரவுக்கு மீறின செலவு அப்படின்ற மாதிரிலாம் சில பேருக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றத சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் வந்து விரைய செலவுகளாகவே கொண்டு போயிட்டுருக்காதீங்க. வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தோம்னா அதெல்லாம் பிரச்சனைகள்லாம் எதுவும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து இல்லைங்க.
இந்த அரசியலில் இருக்கவங்க, அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஆன்மீகத்தில் இருக்கவங்க, உங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நல்ல மாதமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாகவே ஏற்படுத்தி கொடுத்துரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது எல்லாமே பொது பலன் தாங்க. இந்த பொது பலன் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் நடக்கும் அப்படின்னு வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. அதனால் உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஸோ மேஷமில் பிறந்திருக்கவங்களுக்கு கடவுள் ஒரு நல்ல மாதத்தை கொடுத்துருக்காரு. அதை எல்லாருமே வந்து நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களில் இன்னொரு விஷயம் அப்படின்னு வந்து என்னென்னா வந்து கொஞ்சம் பழகிறவங்கள்ட்டெல்லாம் பார்த்து நீங்கள் தாங்க பழகிக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொடுத்து அது மூலமாக ஒரு கெட்ட பேர் ஏற்படுறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதனால் நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும்.